ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி கத்தாழை வேணும்னு ஏன் இவ்வளோ ஆட் கொடுக்குற, அதான் சந்தையிலேயே கிடைக்குமே, அங்கேயே வாங்கிக்கலாமேன்னு கேட்குறாங்க. நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் ஷாம்பூவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு ஆலோவேரா ஜூஸ்லேயே தான் செய்யும். மற்றபடி இந்த பூந்திக்காய், வெந்தயம் இதெல்லாம் ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்ப்போம். இப்போதைக்கு குடியானவங்க கிட்ட சொல்லி வச்சா அப்பப்போ ஒரு ரெண்டு மூணு மூட்டை அந்த மாதிரி கொண்டு வந்து போடுவாங்க. அதெல்லாம் எப்படியும் ஒரு இருபது பதினஞ்சு நாளில் தீர்த்துருவேன். திரும்பியும் வாங்கிட்டுருக்கேன். நமக்கு கத்தாழையோட உள்ளே இருக்க சதை பார்த்தீங்களா, அந்த பல்ப், அது மட்டுமே ஒரு நாளைக்கு ஒன்றுலேருந்து மூணு கிலோ வரைக்கும் தேவைப்படும். இதை விட ஹோல்சேலில் ஜெல்லாகவே வாங்கிட்டா எனக்கு இன்னும் ரொம்ப சீப்பராகவே கிடைக்கும். ஒரு தடவை ஒரு ஐம்பது கிலோ பல்ப் மட்டும் வாங்கி யூஸ் பண்ணேன். பட் எனக்கு அது அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஸோ அப்பப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கிட்டுருக்கேன். வீடியோக்காக ரொம்ப மெதுவாக பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி கறி வெட்டுற ஸ்பீடில் இது எல்லாமே செஞ்சு முடிச்சிருவேன். சிவகங்கை மாவட்டத்தில் நிறைய கத்தாழை பண்ணை இருக்குது. ஆனால் பிரச்சனை என்னென்னா கத்தாழையோட அமௌண்ட்டுக்கு அப்படியே டபுள் மடங்காக நமக்கு போக்குவரத்து செலவே வரும். நம்ம ஒரு ஐநூறு கிலோ ஆயிரம் கிலோ இந்த மாதிரி வாங்கினோம்னா ஓரளவுக்கு ரேட்டு கட்டுப்படியாகும்.